Hello friends, welcome to Meena sweet home. இன்னைக்கு என்ன பண்ண போறேன் தெரியுமா? ஸ்டவ்வே இல்லாம சமைச்சு சாப்பிடுற மாதிரி ஒரு டிஷ் சொல்ல போறேன். அதாவது சாதம் வடிச்சு வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் வந்து புளித்தண்ணி. கிராமத்துல எல்லாம் நிறைய பேர் இதான் சாப்பிடுவாங்க. ஏன்னா வயக்காட்டு வேலைக்கு போறவங்க எல்லாம் இந்த மாதிரி சாதம் மட்டும் வடிச்சு எடுத்துட்டு போயிருவாங்க. இந்த புளித்தண்ணியை கரைச்சு கொண்டு போயிடுவாங்க. அங்க போய் ஊத்தி சாப்பிடுவாங்க. சரியா? இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நீங்க ஸ்டவ் இல்லாத சமயத்துல கேண்டில்ல கூட, அந்த விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்குல கூட நீங்க மிளகாவை சுட்டுட்டு செய்யலாம். எங்க ஆச்சி வந்து சின்ன சின்ன பிள்ளையில இது செஞ்சு கொடுத்தாங்க. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து விறகடுப்பு. அவங்க வந்து இட்லி வியாபாரம் முடிச்சோடனே எனக்கு இந்த மாதிரி நெருப்புல போட்டு கருவாடு, அப்புறம் இந்த மாதிரி வத்தல் எல்லாம் சுட்டு அதுல சுட்டு தந்துதான் நான் சாப்பிட்டிருக்கேன் சின்ன பிள்ளையில. அது மாதிரி இப்ப வந்து கையிலேயே புளித்தண்ணி செஞ்சு எப்படி சாப்பிடலான்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம என்னென்ன வேணும்னு பார்க்கலாமா? இந்த பாருங்க, இந்த புளி வந்து ஒரு லெமன் சைஸ், எலுமிச்சம்பழ சைஸ்ல இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பாருங்க, பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கேன். இது வந்து 3 பேர் சாப்பிடலாம். சரியா? இது வந்து இந்த மாதிரி தண்ணியில புளிய ஊற வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஊற வச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு பார்க்கலாம். அது ஊறட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்ப என்ன பண்ண, இந்த பாருங்க, வெங்காயம் வந்து பெருசா இருந்தா நீங்க ஒரு ரெண்டே ரெண்டு எடுத்துக்கோங்க. இது சின்ன சின்ன வெங்காயமா இருக்கு, பெரிய வெங்காயத்துல சின்ன வெங்காயம். அதனால இத வந்து நான் கழுவி, சாரி, தோல் உரிச்சிட்டு ரெண்டா கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னு தெரியுமா? இந்த மாதிரி தண்ணியில போட்டு செஞ்சா கண்ணு எரியாது. கட் பண்ற நமக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்ணு எரியாது, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இது கண்ணு எரியும். சரியா? இது வந்து அதுக்காக தான், எனக்கு கண்ணு எரியாம இருக்கணும்ல நான் சமைக்கும் போது, அதனாலதான் இந்த மாதிரி தண்ணியில போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு 5, 3, 5, 5 வத்தல் எடுத்திருக்கேன். சரியா? அது குட்டியா ஒண்ணு இருக்கு. அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னு நான் சொல்லிக்கிறேன், சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுக்கிருவோம். சரியா? இது வந்து எதுக்கு தெரியுமா? புளிய கரைச்சிட்டு அதுல போடணும். செம்ம டேஸ்டா இருக்கும். சுடு சாதத்துல ஊத்தி சாப்பிடணும். இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சுக்கோங்க. அதாவது நம்மளால எப்படி சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நறுக்கிக்கோங்க. புளி தண்ணி ஊறுது. உப்பை நம்ம அதிலே போட்டுருவோம். சரியா? சேர்த்து தான் கரைக்கணும், அதிலே போட்டுக்கலாம். இப்ப என்ன பண்ணோம், இதை கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம். பாருங்க, வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் ஓரமா வச்சிருவோம் நம்ம. இப்ப இந்த மிளகாவை சுட போறோம். நீங்க வந்து இது மிளகா வந்து காம்பை கிள்ளாம வச்சிருந்தீங்கன்னா நீங்க காம்பை பிடிச்சுக்கிட்டே சுடலாம். நான் காம்பை கிள்ளி தான் எப்பயுமே காய வச்சு வச்சிருப்பேன் டப்பால தாளிக்கிறதுக்கு வாட்டமா. இப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். இந்த பாருங்க, மிளகாவை என்ன பண்ணுங்க, இந்த கேப்ல விட்டு லைட்டா விட்டு இப்படி சுட்டுக்கோங்க. லைட்டா, ரொம்ப சுடக்கூடாது, பாத்துக்கோங்க. நான் எப்படி பண்றேன்னு நீங்க பாத்துக்கோங்க. எல்லா மிளகாவையும் இந்த மாதிரி சுட்டுக்கணும் லைட்டா.
இப்ப சுட்டாச்சு. சுட்டு தட்டுல வச்சுப்போம். ஒன்னொன்னா இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு வச்சிருங்க. நீங்க கொட்டாங்குச்சிலையும் சுடலாம், கேண்டிலையும் சுடலாம், ஒன்னும் இல்லை. இது ஈஸியான வேலை மிளகா சுடுறது. நம்ம சுத்தி போடுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணுவோம். அது மாதிரி லைட்டா ரொம்ப கருக விடக்கூடாது. கருக விட்டீங்கன்னா உங்களுக்கு காரமா காட்டமா இருக்காது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க சுட்டு சுட்டு. இங்க பாத்துக்கோங்க, இந்த பாத்திரத்துல பிணைய முடியல, அதனால நான் பெரிய பாத்திரத்துல மாத்திக்கிறேன். இப்ப இந்த மிளகாவெல்லாம் சுட்டு வச்சுட்டேன், பாத்துக்கோங்க நல்லா. சரியா? லைட்டா சுட்டிருக்கேன். இப்ப நம்ம இந்த புளிய கரைச்சுக்கிருவோம் நல்லா. தண்ணி நிறைய ஊத்திடாதீங்க. ஒரு என்ன தெரியுமா, எலுமிச்சம்பழ சைஸ்ல இருக்கிறதுக்கு ஒரு 1.5 செம்பு ஊத்துங்க. சின்ன செம்புக்கு 1.5 செம்பு, அதாவது 3/4 லிட்டர் அளவு. சரியா? இந்த மாதிரி பண்ணிட்டு புளிய நல்லா கரைச்சுக்கோங்க. இப்ப என்ன பண்ண, இந்த நறுக்கி வச்சிருக்கோம்ல வெங்காயம், அதை இதுல நம்ம போட்டுருவோம். போட்டு இந்த பாருங்க, சேர்த்து பிணைங்க புளியோட. ஏன்னா இது வெங்காயம் கொஞ்சம் ரஃபா இருக்குல்ல, புளி ஈஸியா பிணைய முடியும். இது வந்து நீங்க புளி சக்கையை வந்து எடுக்க கூடாது, சரியா? அதோட சேர்த்து தான் போடணும். இப்ப என்ன பண்ண, நல்லா பிசைஞ்சிட்டேன் வெங்காயம் உப்பு போட்டு. இங்க பாருங்க, மிளகா சும்மா இதுல கிள்ளி போட்டு பிசைங்க. இது வந்து நான் சின்ன பிள்ளையில எங்க ஆச்சி ஊர்ல வச்சு கொடுப்பாங்க, நான் விருதுநகர்ல இருக்கும்போது. நான் வந்து அந்த ஞாபகத்துக்கு இப்ப அடிக்கடி வச்சு சாப்பிடுவேன். எனக்கு எப்பயாச்சும் இந்த மாதிரி சும்மா காட்டமா இருக்கும் சாப்பாடு வந்து கப கப கபன்னு இறங்கும். சரியா? இந்த மாதிரி கிள்ளி போட்டு 4 மிளகா தான் போட்டிருக்கேன். நீங்க பிசைஞ்சு பாருங்க. அதாவது நல்லா காட்டமா வேணும்னா நீங்க 5 போடுங்க. இல்ல அவ்வளவு காரம் சாப்பிட முடியாதுன்னா கொஞ்சமா போடுங்க. சரியா? இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி. இதோட சுடுசாதத்தோட சேர்த்து சாப்பிட்டோம்னா அப்படியே கப கப கபன்னு இருக்கும். இந்த பாத்துக்கோங்க, ரெடி ஆயிடுச்சு. அதாவது இதுல பிசைய முடியாது, கீழே கொட்டும் பிணையும் போது, அதனால இதுல பிணைஞ்சேன். இப்போ வந்து இந்த பாருங்க, பாத்திரத்திலே மாத்திட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இது வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடணும் சாப்பாடு. குழம்பு வேற எதுவும் தொட்டுக்கிற கூடாது, இதை மட்டும் தான் தொட்டு சாப்பிடணும். அப்ப சூப்பரா இருக்கும். சரியா? புளித்தண்ணி இப்படிதான் செய்யணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நண்பர்களே, புளித்தண்ணி எப்படி செய்யறதுன்னு பாத்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதாவது என்ன தெரியுமா, நான் ஒரு ஐடியா சொல்லி தரேன். அடுப்பு இல்லாம கரண்ட் கேஸ் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் நம்ம வீட்டுல கேஸ் இல்ல, என்ன பண்ணுனா ஒரு இது இருக்குல்ல சிரட்டை, ஊர்ல எல்லாம் சிரட்டைன்னு சொல்லுவாங்க, இங்க சென்னையில வந்து இது கொட்டாங்குச்சின்னு சொல்றாங்க. அதை வாங்கி உடைச்சிட்டு அதை நெருப்பு பத்த வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது மேல வந்து மிளகாவை சுட்டு எடுக்கலாம். சரியா? சுட்டு எடுத்து இதுல போட்டு கூட நீங்க செய்யலாம். கேண்டில எல்லாம் வந்து இது ரொம்ப நேரம் ஆகும். நீங்க இந்த மாதிரி வைக்கலாம். இல்ல கறி கூட பத்த வச்சு நீங்க சுட்டுக்கலாம் மிளகாவை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னோட சப்ஸ்கிரைப் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay friends, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. ஓகேவா? என்னோட வீடியோ தினமும் ஒரு ஒரு வீடியோ வரும், நீங்க பார்க்கலாம். தெரியாததை கத்துக்கோங்க, தெரிஞ்சதை எனக்கு ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.